காவல்துறை அதிகாரியை கண்டித்து மதுபான கடை பார் ஒரு நாள் கடையடைப்பு. தூத்துக்குடி மாநகரில் மதுபான கடையுடன் கூடிய பார் செயல்பட்டு வருகிறது. மதுபான கடையின் பாரில் சில்லறைக்கு மதுபானங்கள் விற்பனை செய்வதாக தொடர்ந்து புகார்கள் தூத்துக்குடி நகர துணை காவல் கண்காணிப்பாளர் மதனுக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து காவல்துறையினர் மூலம் மதுபான கடை பாரில் மதுபானம் விற்பனை செய்யக்கூடாது என்று அறிவுறுத்தினார். ஆனால் தொடர்ந்து மதுபான கடை பாரில் மதுபானம் விற்பனை செய்ததை அடுத்து நகர காவல்துறை துணை கண்காணிப்பாளர் வழக்கு பதிவு செய்தார். காவல்துறையினருக்கு பல்வேறு பாரில் இருந்து மாமூல் கொடுக்கப்பட்டு வந்தது. வழக்கு பதிவு செய்யப்பட்டதால் காவல்துறையினருக்கு மாமூல் கொடுப்பது நிறுத்தப்பட்டது. இதனால் காவல்துறையினர் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் காவல்துறையினரின் மறைமுக உத்தரவின் பேரில் இன்று மதுபான கடை பார் கோரிக்கைகளை வலியுறுத்தி கடையடைப்பு செய்துள்ளனர். தூத்துக்குடி டவுன் ஏஎஸ்பி மதன் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை தூத்துக்குடி நகரில் செயல்படுத்தி வருகிறார். ஆனால் காவல்துறையினர் ஏஎஸ்பி மதன் செயல்பாட்டிற்கு ஒத்துழைப்பு கொடுக்க மறுத்து வருகின்றனர். மாமூல் பெறும் காவல்துறையினர் தங்களுக்கு மாமூல் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் காவல்துறையின் தூண்டுதலின் பேரில் இன்று ஒரு நாள் பார் கடையடைப்பு நடத்தப்படுகிறது. டவுன் ஏஎஸ்பி மதன் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க வரும் பொதுமக்களிடம் கண்ணிய குறைவாக நடந்து கொள்ளக்கூடாது, மரியாதையாக நடத்த வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவிட்டார். பாலவிநாயகர் கோவில் தெருவை ஒரு வழி பாதையாக மாற்றினார். தூத்துக்குடி நகரில் சட்டவிரோத செயல்களை தொடர்ந்து தடுத்து வருகிறார். பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் டவுன் ஏஎஸ்பி மதன் காவல்துறையில் உள்ள சில நபர்கள் தங்களுக்கு மாமூல் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் காவல்துறையின் உயர் அதிகாரிக்கு எதிராகவே தற்போது போராட்டத்தை தூண்டியுள்ளனர். டவுன் ஏஎஸ்பி மதன் எடுத்து வரும் நடவடிக்கைக்கு பொதுமக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு உள்ளது. இதுபோல தொடர்ந்து அதிரடி நடவடிக்கைகளை டவுன் ஏஎஸ்பி மதன் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக உள்ளது. டவுன் ஏஎஸ்பி மதன் தான் எடுத்து வரும் நடவடிக்கைகளில் பின்வாங்காமல் தொடர்ந்து அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதுபோல காவல்துறையில் உள்ள கருப்பு ஆடுகளையும் களையெடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. அதுபோல தூத்துக்குடி டவுனில் உள்ள காவல் நிலையங்களில் பணியாற்றும் புகாருக்கு ஆளான தனிப்பிரிவு காவலர்களையும் அதிரடியாக மாற்றம் செய்ய வேண்டும். மேலும் சில அதிரடி நடவடிக்கைகளை டவுன் ஏஎஸ்பி மதன் மேற்கொண்டால் தூத்துக்குடி நகரத்தின் சட்டம் ஒழுங்கு 100% பாதுகாக்கப்படும் என்பது உறுதியாக தெரிய வருகிறது.